அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடன் இல்லாமல் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு தந்த Ishq-e-madinah YouTube channel மற்றும் குழுவினர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வா படைப்புகளை விட சிறந்தவர்கள். அல்லாஹ் தாலா நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தையே படைக்க மாட்டேன் என்று அல்லாஹ் கூறுகிறார். எவர் ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து கூறுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் அல்லாஹ் பாக்கியமாகவும் சந்தோஷமாகவும் மாற்றுகிறார். நாயகத்தின் மீது அல்லாஹ் ஸலவாத்து கூறுகிறார் கூறினார் என்றால் அந்த ஸலவாத்தை நாம் நம் வாழ்க்கையில் அதிகமாக அல்லாஹ் நமக்கு ஏராளமான நிஹ்மத்துகளை அல்லாஹ் வழங்குகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நடமாடும் குர்ஆனாக இருந்தார்கள், அதே போல் வாழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் எத்தனை நற்குணங்களை படைத்தானே அத்தனை குணங்கள் பெருமானார் இடத்தில் இருந்தது. மொத்தம் முன்னூத்தி அறுபது நற்குணங்கள். அதில் சில நற்குணங்களை நான் சொல்கிறேன். முதலாவதாக பெருமானார் இடத்தில் இருந்த சஃபாகத்துல் ஹல்க், படைப்பினங்களின் மீது அன்பு காட்டுதல். ஒரு சஹாபி ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுது கொண்டு இருந்தார்கள். அப்போது பெருமானார் அவர்கள் மிக வேகமாக தொழுகையை முடித்தார்கள். அந்த சஹாபி ஏன் வேகமாக தொழுகையை முடித்தீர்கள் என்று கேட்டதற்கு, குழந்தை குழந்தை அழுகிறது, அந்த தாயின் மனம் கவலைப்படும் என்பதற்காக தொழுகையை முடித்தேன் என்றார் பெருமானார். பெருமானார் அவர்கள் தன் உம்மத்திற்கு எப்பொழுதுமே துவா செய்ய கூடியவ கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்தில் உம்மத்தை உம்மத்தை என்ன செய்ய போகிறாய், அவர்கள் தெரியாமல் பாவம் செய்து விட்டார்களே ரப்பே, அவர்களை தண்டி தண்டித்து விடாதே, வலசௌஃப யுஅதீக வதர்லா, உங்கள் எண்ணம் போல் அல்லாஹ் செய்வன் செய்வான் என்றான். நற்குணத்தின் சீலராக இருந்தார்கள். அவர்கள் இறுதி மூச்சு வரை உம்மத்தி உம்மத்தி என்றே சொன்னார்கள். கடைசி வரை உம்மத்துக்காகவே வாழ்ந்தார்கள். அல்லாஹ் தாலா இந்த வானம் பூமி அனைத்தையும் படைத்து படைத்திற்கு முன்பு அல்லாஹ் தாலா ரெண்டு கோடி ஆண்டுக்கு முன்னால் நூரே முகமதியாவை அல்லாஹ் படைத்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அவர்களின் கேட்டார்கள். அதனால் அல்லாஹ் அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் மீது நேசித்துக் கொண்டு இன்று முழு உலகத்திற்கும் இனி வரப்போரும் மக்களுக்கும் மக்களுக்கும் ஒரு ஒரு அருட்கொடையாக ரஹ்மத்தாக அல்லாஹ் தாலா அனுப்பி வைத்தான். அல்லாஹ் தாலா தன்னுடைய நூர் இருந்து தன்னுடைய நூர் இருந்து நாயகத்தின் நூரை அல்லாஹ் படைத்த அந்த நூர் அல்லாஹுவை அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருந்தது. நாயகத்தை நம் தாய் தந்தை நம் தாய் தந்தை உயிரை விட அவர்களை நேசித்து கொண்டு நேசித்து வாழ வாழ வேண்டும். அவர்களின் மீது ஸலவாத்து கூற வேண்டும். அவர்களை நினைவு கூற வேண்டும். நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்ப முன்பதாக நாயகத்தின் மீது ரவுலா ஷரீஃப் ரவுலா ஷரீஃப் ஜியாரத்து செய்யும் வாய்ப்பை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.